அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்றிய அன்புமணி, தந்தையை மிஞ்சிய தனையன், வருத்தத்தில் ராமதாஸின் ஆதரவாளர்கள். சமீபத்தில் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் என்ற விவரம் வெளியிடப்பட்டது. அதனுடைய அடிப்படையில் தேசிய கட்சிகளாக காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பதிவு செய்யப்பட்டுள்ள கட்சிகளாக பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, நாம் தமிழர் கட்சி, சமீபத்தில் தொடங்கப்பட்ட விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன சிக்கல் என்றால், ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே அக்கட்சியின் தலைவர் பொறுப்பு யாருக்கு என்பது மிகப்பெரிய போட்டியாக இருந்து வருகிறது. ராமதாஸ் நானே தலைவர் என கூறி வருகிறார். அன்புமணி ராமதாசோ நான் தான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட விதிப்படி பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நானே என கூறி வருகிறார். மேலும் இவரோடு பொதுச் செயலாளர், பொருளாளர், 85% மாவட்ட செயலாளர்களும் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் இவரோடு இருக்கிறார்கள். ஆனால் ராமதாஸ் அவர்களோ அன்புமணி ராமதாஸின் பதவிக்காலம் மே மாதம் 29ஆம் தேதியே நிறைவு பெற்றுவிட்டது. மீண்டும் பொதுக்குழுவின் மூலம் யாரும் தலைவராக இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அதுவரையிலும் நிறுவனரான நானே தலைவராக செயல்பட்டு வருகிறேன். மீண்டும் பொதுக்குழுவின் மூலம் யார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார்களோ அவர்களது விவரங்களை நாங்கள் அனுப்புவோம் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதனை ஏற்றுக்கொள்ளாத அன்புமணியோ பொதுக்குழு கூட்டும் வரையிலும் ஏற்கனவே தலைவராக இருந்த நானே தொடர்வேன் என குறிப்பிட்டு வருகிறார். மேலும் அன்புமணி தரப்பு டெல்லிக்கு சென்று தேர்தல் ஆணையத்திடம் ஒரு மனு அளித்ததாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வந்ததாக கூறப்பட்டது. அப்பொழுதே பல அரசியல் ஊடகங்கள் ராமதாசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்காது, அன்புமணிக்குத்தான் கிடைக்கும், அன்புமணிக்கு மத்திய அரசின் செல்வாக்கு உள்ளது, மேலும் பொருளாளர் பொதுச் செயலாளர் அவரோடு தான் உள்ளார்கள், 85% மாவட்ட செயலாளர்களும் அவரோடு தான் உள்ளார்கள், 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் அவர்களோடு தான் உள்ளார்கள், எனவே ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்ற முடியாது என்றே கூறி வந்தார்கள். ஆனால் பழைய நிர்வாகிகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தாய் கழகமான வன்னியர் சங்கம் என அனைத்தும் ராமதாசுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறது. மேலும் 2 சட்டமன்ற உறுப்பினர்களும் ராமதாசுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். தனக்கு ஆதரவு அளிக்காத 85% மாவட்ட செயலாளர்களை ராமதாஸ் நீக்கிவிட்டு அவரது ஆதரவாளர்களை அந்த கட்சியின் மாவட்ட செயலாளராக அறிவித்து விட்டார். இருப்பினும் கூட சமீபத்தில் தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிக்கும் பொழுது ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகம் இனிமேல் சென்னையில் செயல்படாது, தைலாபுரத்தில் தான் செயல்படும் என அறிவித்திருந்தார். ஆனால் அன்புமணி அவர்களோ ஏற்கனவே சென்னையில் திலக் நகரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகம் செயல்பட்டது, அதே இடத்தில் தொடரும் என அறிவித்திருந்தார். தற்பொழுது பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகம் சென்னையின் திலக் நகரில் செயல்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி கைப்பற்றிவிட்டார் என்றுதான் கூறப்படுகிறது. அன்புமணியின் தலைமைச் செயலகத்தையே தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. தைலாபுரத்தை அங்கீகரிக்கவில்லை. ராமதாஸ் கூறியதையும் ஏற்கவில்லை. இதன் மூலம் தனது தந்தையிடமிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை முழுவதுமாக அன்புமணி கைப்பற்றிவிட்டார் என பல்வேறு அரசியல் ஊடகங்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறது. காரணம், ராமதாசுக்கு வயதாகிவிட்டது. ராமதாஸ் இன்னும் 2-3 ஆண்டுகள் இந்த கட்சியை வழிநடத்தலாம். அதன் பின்பு இந்த கட்சி அன்புமணிக்குத்தான் செல்லும். எனவே அன்புமணி பின்னால் செல்வதுதான் நமக்கு சிறந்தது என பல பேர் அவரோடு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ராமதாஸோடு இருப்பவர்கள் ராமதாஸின் ஆரம்பகால தீவிர விசுவாசிகள். அவர்கள் ஐயா என்ற மதிப்பில்தான் தொடர்ந்து இருந்து வருகிறார்கள். ஐயா இன்னும் எத்தனை காலத்திற்கு இருப்பார், எனவே என்னோடு வந்துவிடுங்கள் என அன்புமணி பல பேரை அவரோடு கூட்டிச் சென்று விட்டார். ஒரு சிலர் மட்டுமே ராமதாஸோடு இருந்து வருகிறார்கள். மேலும் தேர்தல் ஆணையமும் அன்புமணி தலைமையைத்தான் அங்கீகரித்துள்ளது. ராமதாஸ் தலைமையை அங்கீகரிக்கவில்லை. இது ராமதாஸின் ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமதாஸின் தீவிர ஆதரவாளர்களாக இருந்து வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் GK மணி, சட்டமன்ற உறுப்பினர் அருள் போன்றோர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் வரும் ஆகஸ்ட் மாதம் பூம்புகாரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மகளிர் மாநாடு வன்னியர் சங்கத்தின் சார்பில் நடைபெறவுள்ளது. ஆனால் அதற்கு அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. ராமதாஸின் அடுத்த செயல்பாடு என்ன என்பது மிக விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் அறிவித்துள்ளார். நன்றி.